சரி, இப்போ எளிய வட்டிக்கான சமன்பாடு பாருங்க. ஒரு எளிய வட்டி நான் உங்களை முதல்ல சொல்லிக்கிறேன். நான் முதல் பணத்துக்கு மட்டும் வட்டி பார்க்குற முறை எளிய வட்டி. இந்த எளிய வட்டிக்கான சமன்பாடு என்ன வருதுன்னு சொன்னா எஸ் செவன் எக்ஸ் பிராக்கெட்டுக்குள்ள ஒன்று சக என்ஆர். எஸ் என்றது மொத்த பணம், எக்ஸ் என்றது முதல் பணம், ஒன்று என்னன்றது காலம், ஆறுன்றது வட்டி வீதம். சரியா? நீ இதுல உங்களுக்கு நீங்க கணக்குகளை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். முதல் பார்த்த விஷயம் பதினாறாம் ஆண்டுல படிக்கிற விஷயங்கள் ஐ சமன் பிஆர்டிங்கள் நூறு. இதுல வந்து இந்த சமன்பாட்டுல நம்ம எப்படி செய்யறதை பார்ப்போம். சரியா? இப்ப சும்மா கேள்வியை பாருங்க. எட்டு சதவீதத்தில் ஐம்பதினாயிரத்தை முதலிடுவதா, ஏழு சதவீதத்தில் அறுபதினாயிரத்தை முதலிடுவதா லாபமானது இருக்காங்க. அப்ப இதுல வந்து கூட்டு வட்டி அப்படி ஒன்றும் சொல்லல, இப்போ எத்தனை காலம்னு சொல்லல. அப்ப ஒரு வருஷம் வேண்டாம் பார்க்கணும். அது ஒரு வருஷம் வேண்டாம், ஒண்ணு சொல்லாட்டி ஒரு வருஷம் வேண்டாம் பார்க்கணும். சரி, இப்ப இதுல பார்த்தோம்டா, இப்ப இந்த ஐம்பது எட்டு சதவீதத்துக்கு ஐம்பதினாயிரத்துக்கு பார்த்தோம்டா பாருங்க, எஸ் மொத்த பணம் வரப்போகுது. இப்ப நமக்கு வட்டி வீதம் வேணுமெண்டா நம்ம அதை அப்படியே வச்சு செய்யலாம், பெருக்கி நார்மலா செய்யலாம். உலக வேண்டும். நீங்க இப்போ நார்மலா நம்ம செய்யற மாதிரி ஐம்பதினாயிரத்துக்கு நூறு மேல எட்டு ரெண்டு போட்டும் செய்யலாம். நம்ம இதுல செய்யறேன்டா உங்களுக்கு இந்த கணக்குல செய்முறையில இந்த இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளலாம். இதுல செய்யறேன்டா மொத்த பணம் தான் நமக்கு வரும். நம்ம மொத்தத்தை வச்சு லாபத்தை பார்க்கலாம். நம்ம எவ்வளவு வார லா முதல்ல கழிச்சு போட்டு லாபத்தை மட்டும் தான் பார்க்கணும். சரி, இப்ப மொத்த பணம் எவ்வளவு வரப்போது? ஐம்பதினாயிரம், ஐம்பதினாயிரம் முதல் மொத்த பணம் தான் விடையா வரப்போது. முதலாவது இதுக்கு போடுவோம். இப்போ ஐம்பதினாயிரம் தர அடைப்பு வரப்போது தரண்டாங்கால ஒன்று என்ன ஒன்று சக என்ஆர் காலம் ஒன்று தர வீதம் சைபர் தசம் சைபர் எட்டு. இப்போ எஸ் ஐம்பதினாயிரம் தர இதை கூட்டினீங்கன்னா ஒன்று தசம் சைபர் எட்டு பெருக்கி விட்டீங்கன்னு சொன்னால் ரெண்டு சைபரை வட்டி விட்டா ரெண்டு லட்சம் வந்துடும். இப்போ நூற்றி எட்டை அஞ்சால பிரிக்கும். சரியானே? இப்போ நூற்றி எட்டை அஞ்சால பிரித்து ரெண்டு பூஜ்ஜியம் பிறகு சேர்த்த வேண்டா. சரி, இப்போ நூற்றி எட்டு அஞ்சா பிரிச்சோம்டா எட்டு அஞ்சு நாற்பது, நாலு மிச்சம் சைபர் அஞ்சு, அவை ஐம்பத்தி நாலாயிரம் வரப்போகுது. ஐம்பத்தி நாலாயிரம் வரப்போகுது. இது வந்து மொத்த பணம். அப்போ ஐம்பதினாயிரம் போட்டவர், அப்போ அவருக்கு லாபம் எவ்வளோ இருக்கும்? அதாவது வட்டி எவ்வளோ இருக்கும்? வட்டி நாலாயிரமா இருக்கும். வட்டி நாலாயிரமா இருக்கும். சரி, இந்த காசுக்கு பார்க்குறேன்டா அப்படி பார்ப்பீங்கன்னு சொன்னா எவ்வளவு எஸ் வரப்போது? அறுபதினாயிரம் தர ஒன்று சேர்ப்போம். ஒன்று தசம் சைபர் தசம் சைபர் ஏழு தானே உன்னோட வருக்குண்ணா காலம் ஒன்று தானே. அப்போ சைபர் தசம் சைபர் ஏழு, அப்போ ஒன்று தசம் சைபர் ஏழுண்டே போடுவோம். அது பெருக்குனோம்னு சொன்னா இப்போ அறுநூறை நூற்றி ஏழால் பெருக்கி விட்டா சரி. சரியானே? ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் ஏழாறு நாற்பத்தி ரெண்டு நாலு மிச்சம் சைபர் நாலு ஆறு. அப்போ இதுல வார வட்டி எவ்வளவு வரப்போதும்? நாலாயிரத்தி இருநூறு வரப்போதும். இப்ப நாலாயிரம் லாபமா, சாரி நாற்பதாயிரம் இல்லை நாலாயிரம், நாலாயிரம் லாபமா நாலாயிரத்தி இருநூறு லாபமா, நாலாயிரத்தி இருநூறு தான் லாபம். ஆகவே ஏழு சதவீதத்துல அறுபதினாயிரத்தை முதலீடு செய்தால் நமக்கு லாபமானது. இதான் நமக்கு லாபமானது. இப்போ இந்த சமன்பாடை பயன்படுத்தான் உங்களுக்கு இங்க கணக்குகள் வருது. இங்க புத்தகத்துலேயும் போட்டிங்க. இல்லை நமக்கு நார்மலாக நான் செய்யணும்னா நீங்கள் செஞ்சு கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. அப்படியான கேள்விகள் பார்ட் பண்ணல கொஞ்சம் வந்து கொண்டிருக்கு. நம்ம பாஸ்ட் பேப்பர் பார்க்கக்குள்ள கேள்விகளையும் பார்ப்போம். சரியா? சரி, நம்ம இதில் அடுத்த விஷயம் பார்க்கணும், கூட்டு வட்டி என்றது. அது வட்டிக்கு வட்டி பார்க்கறது, அதுக்கும் ஒரு சமன்பாட்டி நம்ம அதையும் பார்த்தோம்னா சரி.